ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீனால சின்ஜியாங் இப்படிங்கிற இடத்துல ரொம்பவே பிரதானமா பிரமிக்க வைக்கக்கூடியதா இருக்கக்கூடிய ஒரு சாலை தான், அதாவது ரோடு, பான்லாங் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மொத்தமா ஒரு எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் நீளமா இருக்கும். ரொம்பவே அதிசயமானதுன்னு தான் சொல்லணும். அதிகமா குழப்பங்கள் இருக்கக்கூடிய திருப்பங்கள் இருக்கு, ஊசி முனை மாதிரியான வளைவுகளும் இருக்கு. சொல்றதுக்கு இது ஊசி முனை வளைவு இருக்கக்கூடிய சாலை அப்படின்னு பெயர் பெற்ற சாலை அப்படின்னு சொல்லலாம். டிராகனோட வளைவுகளை மாதிரி அறுநூறுக்கும் அதிகமான ஹேர்பின் மாதிரியான திருப்பங்கள் இந்த சாலையில இருக்கு. இது அப்படியே மூச்சடைக்கக்கூடிய அளவு வான்வெளியில காட்சிய தரக்கூடியதா இருக்கும். இப்போ சமீபத்துல கூட இந்த வீடியோ ரொம்பவே வைரலா காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஊசி முனை வளைவுல எப்படி பயணம் செய்யறாங்க, நரகத்தோட வாசலை காமிக்கிறது இதுதானா அப்படிங்கிற எண்ணத்தோட பயணிக்கிறதா இருக்கும். சோ நரக வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்திலேயே ரொம்ப ஆபத்தான சாலையை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே கண்டினியூஸா பாருங்க, ஓகேவா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல இந்த சாலை கட்டப்பட்டுச்சு. ஆரம்பத்துல உள்ளூர் விவசாயிகளுக்கும் கால்நடைக்காரங்களுக்கும் மட்டும் மலைப்பாதையை பயன்படுத்துறவங்களுக்கு பயன்படுற மாதிரியே இது சேவை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா சீன நாட்டுப்புற கதைகள்ல இருக்கக்கூடிய தொன்ம நீர்வாழ் நாகம், அதோட பான்லாங் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பாம்போட வளைவை நினைவூட்டுற காரணமாவே இந்த சாலை உலக அளவுல ரொம்பவே புகழ் பெற்றுச்சான். அதோட நாலாயிரத்தி இருநூறு மீட்டர் உயரமா இருக்கக்கூடிய இந்த பான்லாங் பண்டைய சாலை இருநூற்றி எழுபது டிகிரிகளுக்கும் அதிகமான வளைவுகள் கொண்டதா இருக்கு. இந்த சாலை ஓட்டுநர்களோட திறமைய சோதிக்கிற மாதிரியும் ஒரு சிலிர்ப்பான அப்புறமா சவாலான அனுபவத்தை கொடுக்கிற மாதிரியும் இருக்குமா. இதோட இயற்கை காட்சிகளை பயணிகள் அப்படியே பிரமிப்புல ஆழ்த்துற மாதிரி, அதோட சாலையோட மேல்புறத்துல இருந்து பார்க்கும்போது சமூக ஊடகங்கள்ல மயக்கமா அப்புறமா நடுக்க மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்துற மாதிரி கூட இந்த சாலையோட அழகு இருக்குமா. ஆன்லைன்ல பரவக்கூடிய வீடியோக்கள் பான்லாங் பண்டைய சாலையோட ரொம்ப சிக்கலான தன்மையை காட்டும். இது உலகம் மொத்தத்துல இருக்கக்கூடிய பார்வையாளர்களை கவர்ற மாதிரி கூட இருக்கும்.
ஒரு நேரான பாதை அப்படின்னு ஏன் இதை தேர்ந்தெடுக்கல அப்படின்னு கேள்விகள் பலரோட மனசுல ஏற்படும். ஆனா சாலையோட உயரம் கடல் மட்டத்தில இருந்து ஆயிரம் மீட்டரை தாண்டி இருக்கிறதால, செங்குத்தான நிலப்பரப்பும் இருக்கிற காரணத்தால நேரடி பாதைய நடைமுறைக்கு கொண்டு வர முடியலையாம். அதனாலதான் இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே ஊசி முனை வளைவுகளோட இருக்கக்கூடிய சாலையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாலை டெய்லி ஆற்றோட கிழக்கு கரையில இருக்க ஹபூ சிஹாலைய தாஷிகுயர் ஆற்றோட மேற்கு கரைய உள்ள பாக்ஸ்கோர்கன் நகராட்சியோட இணைஞ்சிருக்கு. இது வாச்சா டவுன்ஷிப் பிரதேசத்துல இருக்கக்கூடிய டாக்ஷ்கோர்கன் கவுண்டி, காஷ்கர், சின்ஜியாங் ஃபார்மர் இதெல்லாத்தையும் கடந்து போகுது. பயணிகள் இந்த தலை சுத்தான சாலையில போகிற நேரம், ஒவ்வொரு வளைவுலையும் நுணுக்கங்களையும் கடந்து போகிற நேரம் அப்படியே மூச்சடைக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை அவங்க சந்திக்கிறாங்க. பான்லாங் பண்டைய சாலை பொறியியல் புத்திசாலித்தனம், அப்புறமா இயற்கையோட சவால்களோட மனிதனால உருவாக்கப்பட்ட கட்டமைப்புல ஒண்ணு. அதுவும் இணக்கமா ஒருங்கிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்புக்கு ஒரு சான்றுன்னு சொல்லலாம். அதோட திருப்பங்களும் வளைவுகளும் சமாளிக்கக்கூடிய அளவு தைரியமானவங்க ஒரு சிலிர்ப்பான பயணத்தை அனுபவிக்கலாம், சந்தோஷத்தோட போகவும் செய்யலாம். மொத்தத்துல இந்த சாலை அப்படியே வளைஞ்சு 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 பாம்பு போகிற மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு மேலிருந்து ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா அதுல போகிற நேரம்தான் மூச்சடைக்கிற மாதிரி, ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த அழகை ரசிச்சிட்டோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷா அப்படியே ரொம்ப கூலா இருக்கிற மாதிரி இருக்கும். மெயினா ஓட்டுநர்கள், டிரைவர்ஸை தாங்க சொல்லணும். இவ்வளவு திறமையா இந்த வளைவுகளை ஓட்டிக்கிட்டு போறாங்களே, அவங்க புத்திசாலித்தனத்தை தான் ஒரு தம்ஸ் அப் கொடுத்து வாழ்த்தணும். அதோட இந்த சாலைய பத்தி செய்திகள் வைரலா வந்துகிட்டு இருக்கிறதால பான்லாங் பண்டைய சாலை கட்டடக்கலையோட அற்புதம் அப்படின்னு இயற்கையோட அழகு இது ரெண்டோட அடையாளமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலக அளவுல ரொம்பவே பெரிய அளவுல பார்வையாளர்களை கவர்ந்திருக்க கூடியதாவும் இந்த ரோடு இருக்குங்க. என்ன நான் சொல்றது சரிதானே? இத கட்டின என்ஜினியர்ஸா இருக்கட்டும், இதுல ஓட்டுற டிரைவர்ஸா இருக்கட்டும், எல்லாரும் புத்திசாலிகள் தானே. கரெக்ட் அப்படின்னா ஒரு தம்ஸ் அப் கொடுத்து உங்களோட தாட்ஸ் என்ன அதை பத்தி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?